தெய்வ திருமகனார் இமானுவேல் சேகரனாரின் நூற்றாண்டில் இருக்கிறோம். இந்த புண்ணிய ஆண்டில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பதினெட்டு பட்டி தேவேந்திர குல வேளாளர் மகாஜன சங்கத்தின் சார்பில் கோல்வார்பட்டியில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய தலைவர் தியாகி ஈமானுவேல் சேகரனார் அவர்களின் முழுவுருவ வெண்கல சிலை நிறுவப்பட்டுள்ளது. சுதந்திர போராட்ட வீரர் இம்மானுவேல் சேகரனார் திருவுருவ சிலை நாள் இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நேரம் காலை பத்து மணி அளவில் தேசிய தலைவர் இம்மானுவேல் சேகரனார் திருவுருவ சிலை திறப்பு விழா நடைபெறும். இடம் கோல்வார்பட்டி, சாத்தூர், விருதுநகர் மாவட்டம். தமிழக வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள் இம்மானுவேல் சேகரனார் திருவுருவ வெண்கலச் சிலையை திறந்து வைத்து உரையாற்ற இருக்கிறார். விருதுநகர் மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் செயலாளர் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கலந்து கொள்கிறார். மாவீரர் தமிழ் தேசிய போராளி, சமூக விடுதலைக்காக தன் உயிரை இழந்த உரிமை போராளி பசுபதி பாண்டியர் மகளும் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளருமான சந்தனப்பிரியா மள்ளத்தி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். மற்றும் களப்போராளி மதிப்புக்குரிய அண்ணன் கண்ணபிரான் பாண்டியர் அவர்களும் இன்னும் நமது தலைவர்கள் அதிக அளவில் கலந்து கொள்கிறார்கள். மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் நிர்வாகிகளும் சமூக அமைப்புகளின் தலைவர்களும் நிர்வாகிகளும் சுதந்திர போராட்ட வீரர் தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் முழுவுருவ வெண்கலச் சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். அனைத்து தமிழ் உறவுகளும் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் உறவுகளும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனார் திருவுருவ சிலை அமைத்த சாத்தூர் பதினெட்டு பட்டி தேவேந்திர குல வேளாளர் மகாஜன சங்கம் மற்றும் கோல்வார்பட்டி ஊர் மக்களுக்கும் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மக்களின் சார்பில் நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன்.